அப்போ உலகமே ஆண்டு முடிச்ச தமிழ் இனத்துக்கு அந்த இன உணர்வு எப்படி மழுக்க மழு மழுகடிக்கப்பட முடியும்? அப்ப இனிமே இருக்கக்கூடிய மானத்தமிழர்கள் ஒரு குடையின் கீழே ஒண்ணு சேர்ந்து நம்ம தமிழ் இனத்தையும் தமிழ் மொழியையும் பாதுகாக்கணும், மீட்டெடுக்கணும், அதற்கான அடிப்படை உரிமைகள்ல போராடணும். எடுத்துக்காட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, வெறும் வெகு சில நாளைக்கு முன்னாடி நம்ம கமலஹாசன் அவர்கள் நடிச்ச அந்த திரைப்படத்துல ஆஹ் அவர் பிரஸ் மீட்ல அவர் சொல்றாரு, ஒரு சின்ன விஷயம் தான் சொன்னாரு. என்னது, தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது, நம்ம எல்லாம் சகோதர மொழின்னு சொன்னார். ஆனா அதற்கு எவ்வளவு கண்டன குரல் குரல் குரல்கள் வந்து கர்நாடகா முழுமைக்கு எழும்பு எழும்புச்சுன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா தமிழ்நாட்டுல இதற்கு அந்த இந்த கமலஹாசன் சொன்ன இந்த வார்த்தைக்கு ஒரு ஆதரவான குரல்கள் எத்தனை எழுந்தது? சீமான், செந்தமிழன் சீமானை தவிர்த்து வேற யார் இந்த மாதிரி ஆஹ் தமிழிலிருந்துதான் உலக மொழிகளே தமிழிலிருந்துதான் பிறந்ததுன்னு ஆளுமையா அழுத்தும் திருத்துமா பேசுறதுக்கும் ஒரு ஆள் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய மா தமிழர்கள், தமிழ் இளைஞர்கள், தமிழ் மக்கள் பலரும்.